السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا يحيق المكر السيء إلا بأهله. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தீமையான அந்த சூழ்ச்சிகள், தீங்குகள் அந்த மனிதனை வந்து சாரக்கூடியதாகவே இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா யஹீகுல் மக்ரு செய்யு இல்லா பி அஹ்லிஹி. தீமைகள் செய்வதற்கான சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சிகள் செய்தவர்களை தவிர வேறு எவரையும் சூழ்ந்து கொள்ளாது அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இப்போ பொதுவாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தீய செயல்களும் ஒரு நேரத்தில் நம்மையே பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நாம் நம்முடைய நாவால் சில விஷயங்களை சொல்வது அது நமக்கே சில நேரங்களில் திரும்பக்கூடியதாகவும் இருக்கும். அதனால தீமையான அந்த செயல்பாடுகளை விட்டும், சூழ்ச்சிகளை விட்டும், தீமையான அந்த வார்த்தைகளை விட்டும் தன்னை தாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை உபதேசிக்கக்கூடியதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடக்கூடிய இந்த திருமறை வசனமும் கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறும் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சமயம் காட்டு பகுதியில் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்தில் ஃபிரௌனுக்கு முன் தோன்றி என்ன செய்கிறாங்க, இவ்வாறு கேட்குறாங்க, நான் உங்களிடம் ஒரு முறையீட்டை கொண்டு வந்துள்ளேன். யாரு கேட்குறா? வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌன்ட்ட என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க, நான் உங்களிடம் ஒரு முறையீட்டை கொண்டு வந்துள்ளேன், என் விஷயத்தில் நீங்கள் தான் நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. உடனே ஃபிரௌன் சொன்னானா, உம்முடைய முறையீடு என்ன, யாரால் நீங்க பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி உடனே கேட்டான். அதற்கு வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒரு மனிதன் இருக்கிறான், அதாவது அந்த மனிதனின் எஜமானன் மிகவும் கிருபையாளனாகவும் அவனுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அத்துணை உதவிகளையும் செய்துள்ளான், அவனுக்கு நல்ல அந்தஸ்தும் கொடுத்துள்ளான்.
அந்த எஜமானன். ஆனால் அந்த மனிதன் அத்தகைய எஜமானனுக்கு துரோகம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், துரோகம் செய்கின்றான், எஜமானின் கட்டளைக்கு அடிபணிவதில்லை. இத்தகைய துரோகியை எப்படி தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு அந்த ஃபிரௌன் சொன்னா, அவனின் எஜமானன் அவன் மீது இவ்வளவு பெரிய கிருபைகள் செய்தும் உதவிகள் புரிந்தும் அவன் தன் எஜமானனுக்கு துரோகம் செய்கின்றானா? இத்தகைய துரோகியை சும்மா விடக்கூடாது, அவனை பிடித்து கடலில் மூழ்கடித்து சாகடிக்க வேண்டும் என்பதாக ஃபிரௌன் என்ன செஞ்சான், ஆத்திரம் பொங்க இந்த வார்த்தைகளை சொன்னான். உடனே வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, நான் உங்களை அரண்மனையில் வந்து சந்திப்பது என்பது மிக கடினமான ஒரு விஷயம், ஆகையினால தயவு செய்து தயவு கூர்ந்து உங்களின் தீர்ப்பை இங்கேயே ஒரு காகிதத்தில் எனக்கு எழுதி கொடுத்து விடுவது நல்லது என்று என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌன் இடத்துல கேட்டாங்க. உடனே ஃபிரௌன் சொன்னா, இந்த இடத்தில் எழுத என்னிடத்துல எழுதுகோலோ மையோ காகிதமோ எதுவுமே கிடையாத, ஏனைய உபகரணங்கள் எதுவுமே என்னிடத்துல இல்லை, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நான் உங்களுக்கு எப்படி எழுதி தருவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபிரௌன் கேட்ட பொழுது உடனே வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, நீங்கள் கேட்ட அனைத்தும் என்னிடம் உள்ளது, உங்களுக்கு எழுதுகோள் தேவையா அதுவும் என்னிடத்துல இருக்குது, உங்களுக்கு காகிதம் தேவையா அதுவும் என்னிடத்துல இருக்குது, மை எல்லாமே என்னிடத்துல இருக்கின்றது என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அனைத்தையும் அந்த ஃபிரௌன் இடத்துல என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. கொடுத்து ஃபிரௌன் தன்னுடைய தீர்ப்பை எழுதி வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கொடுத்து விட்டார். ஃபிரௌன் ஆகப்பட்டவன் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல என்ன செஞ்சான், எழுதி கொடுத்துட்டான். அதாவது இந்த மாதிரி துரோகம் பண்ணக்கூடிய மனிதனை கடல்ல மூழ்கடித்து சாகடிக்க வேண்டும் என்பதாக தீர்ப்பை என்ன செஞ்சிட்டான், எழுதி கொடுத்துட்டான். தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டோம் என்று அப்போது அவன் அறிய வாய்ப்பே இல்லாத ஒரு நிலைமையில இறுதியாக இறுதியாக இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் கூட்டத்தாரையும் அழிப்பதற்கு சென்ற பொழுது ஃபிரௌன் என்ன செஞ்சான், கடலில் மூழ்கடிக்கப்பட்டான். அப்போதுதான் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஃபிரௌன் இடத்துல வந்து, உன் ஆட்சியில் விசுவாசமற்றவர்களை நீரில் மூழ்கடிக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றி அன்றொரு நாள் நீ என்னிடம் எழுதி தந்தாய் அல்லவா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்னைக்கு நான் வந்தேன், வந்து தன்னுடைய எஜமானனுக்கு துரோகம் செய்யக்கூடியவனுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்ட பொழுது, அந்த துரோகியை சும்மா விடக்கூடாது, அவனை கடலில் மூழ்கடித்து சாகடிக்க வேண்டும் என்பதாக ஒரு தீர்ப்பு என்னிடத்துல நீ எழுதி தந்தாய் அல்லவா, எனவே உன் சட்டப்படிதான் துரோகியான நீயும் மூழ்கடித்து சாகடிக்கும் தண்டனையை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஃபிரௌனிடத்துல, அதாவது அந்த கடல்ல மூழ்கடிக்கப்படுவதற்காக வேண்டி தயாராகக்கூடிய அந்த ஃபிரௌனிடத்துல வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள் என்பதாக கசசுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிற. அன்பானவர்களே, நம்முடைய வார்த்தைகளை அல்லாஹ் மிகவும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை எப்போது நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. ஃபிரௌனின் வார்த்தையே அவனுக்கு தீர்ப்பாகியது போல நம்முடைய வார்த்தையை நமக்கு தீர்ப்பாக அமையக்கூடிய நிலைகளும் கூட ஏற்படலாம். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. மேலும் ஃபிரௌன் கெட்டு போனதற்கு மற்றொரு வரலாற்று குறிப்பையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு உபதேசிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை நாளைய தினம் நாம் பார்ப்போம் அதனுடைய விவரங்களை. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான சிந்தனைகள், செயல்பாடுகள், தீமையான பேச்சுக்கள், தீமையான அந்த சூழ்ச்சிகளை விட்டும் நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் பாதுகாத்து எல்லா விதத்திலும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்ட நிலைமையில் நேர்வழி பெற்றவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.